ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சில பேரையெல்லாம் பார்த்துருக்கீங்களா? அவங்க படித்ததும் ஒன்றா இருக்கும், ஆனால் அவங்க வேலை பார்க்குறது வேறு ஃபீல்டாக இருக்கும். அவங்கக்கிட்ட கேட்டால் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? எனக்கு மனசுக்கு பிடிச்ச வேலையை நான் பண்ணிகிட்ருக்கேன்னு சொல்லுவாங்க. எந்த வேலை பண்ணாலுமே உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சி பண்ணுங்கள். உங்களுக்கு விருப்பமே இல்லாத ஒரு வேலையை தயவுசெய்து பண்ணிடாதீங்க. ஏன்னா அதில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களால் கான்சன்ட்ரேட்டே பண்ண முடியாது. சில பேர் நம்மக்கிட்ட இந்த மாதிரியெல்லாம் வந்து கேட்பாங்க, என்கிட்டலாம் கேட்டிருக்காங்க, என்னம்மா நீ இதை படிச்சுட்டு இந்த வேலையை பார்த்துட்ருக்க அப்படின்னு கேட்பாங்க. இந்த உலகத்தில் அவங்கவுங்க படித்த படிப்புக்கு தான் வேலைக்கு போகணுன்னு நினச்சா பாதி பேருக்கு வேலையே கிடைக்காதுங்க. நமக்கு பிடிச்ச வேலையை நம்ம பண்ணும்போது அவ்வளோ மனநிறைவாக இருக்கும். வீட்டில் உள்ளவங்க சொல்கிறாங்க, நம்ம சுற்றி உள்ளவங்க சொல்கிறாங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சொல்கிறாங்கன்னு உங்களுக்கு பிடிக்காத வேலையை எப்போவுமே பண்ணிடாதீங்க. ஏன்னா நம்ம ஒரு வேலையை பிடிச்சி பண்ணும்போது மட்டும்தான் அதில் நம்ம சக்ஸஸ் ஆக முடியும். நமக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்றத நீங்களே வந்து யோசிங்க. உங்களை நீங்களே அனலைஸ் பண்ணுங்கள். நம்ம எதில் போனால் நம்ம வந்து சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லி அனலைஸ் பண்ணி டிசைட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச வேலையை பண்ணுங்கள்.